உதயநிதி இந்த ஸ்டாலின் இவ்வளவு பேசுறார்ல நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் இருந்தீங்க அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது நீங்க அண்ணா யுனிவர்சிட்டில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யுனிவர்சிட்டில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுனீங்கங்கிறது மக்களுக்கு சொல்லுங்க ஏனா அடுத்த முதல்வர்னு மாத்தட்டிколறீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுகவோட எம்எல்ஏ இருக்காங்கல பரந்தாமன் இருக்காங்கலனா இன்னைக்கு டீமோகரோட எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் मेंबरாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணை இன்வெஸ்டிகிரி இருந்தாங்க அண்ணையில இருந்து நாம பேசுவோம் ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லன்னு முதலமைச்சர் அப்படியே தூசி தட்டற மாதிரி தட்டறார். நாங்க புகைப்படம் ஆதாரம் பத்திரிக்கையில பவள விழால் அவர் இருந்த காட்சி அவரோட பெரிய அமைச்சர்கள்

எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு பகவலால பங்கேற்றிருக்காரு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிருவேன் இதை மக்கள் மறந்துருவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் டேக்கன் ஃபார் கிராண்டட் அடுத்த இஷ்யூ நடக்கும் இதை மறந்துடலாம் அடுத்த இஷ்யூ வந்த உடனே பேசிக்கலாம் இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம் நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்க சாட்டையடி நடத்துறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப்பு இதை விட கொடூரமா இருக்கும் அதை பேசுவோம் அப்படித்தாங்க இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க அடுத்து நடப்பது இதைவிட கொடூரமா இருக்கும் போது இதை மறந்து விடுவோம் அது மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை முன்னாடி எடுக்கிறது